Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம காஜு மம்மி. அதாங்க காஜு மம்மி கல்யாணத்துக்கு முன்னாடி காயை பார்த்து மூடான நம்ம பசங்க காஜு மம்மி கல்யாணத்துக்கு பின்னாடி வாயை பார்த்தே மூடாகிறாங்க. ஏன்னா காய் வாயை விட பெருசாகிக்கிட்டே போகுது. நீங்களே பாருங்கள், செல்லத்தோட வாய் சும்மா சூப்பராக இருக்குது. அதுவும் அந்த லிப்ஸு தடிச்சு போய் அடடா இந்த லிப்ஸு கிடச்சா சம்மருக்கு சும்மா ஜூஸு கடிச்சு உறிஞ்சி குடிக்கலாமே அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு நம்ம செல்லக்குட்டி காஜுவோட வாய் சூப்பராகிட்டே இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது சாய் பல்லவி. சாய் பல்லவி தொப்புல காட்டி ரசிகர்களுக்கு கிளுகிழு பூட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ராஷ்மிகா. கொஞ்ச நாளாக சைலண்டாக இருந்த ராஷ்மிகா இப்போ அக்கிளு தொப்புளு ஏன் குட்டியாக இருக்க அந்த மேங்கோ எல்லாத்தையுமே காட்டி ரசிகர்களை கிளுகிழு பூட்டுற மாதிரி சில ஃபோட்டோ ஷூட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் இந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் அடடா அந்த ரெண்டு மேங்கோ எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடடா அக்கிலே அழகாக கட்டுதே செல்லம், இந்த அக்கிள் வாசனையே போதுமே அப்படின்னு சொல்லி அக்கிள் வெறியர்கள் செம்ம ஜாலியாக இருக்காங்க இதை பார்த்து. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம அனிகா குட்டி. அனிகா குட்டியோட இந்த காஸ்டியூமை பார்த்தோன்னா ரசிகர்கள் சில பேர் அட எனக்கு வெனிலா மில்க் ஷேக் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் தொடையை பார்த்து எனக்கு சாக்லேட் மில்க் ஷேக் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன மில்க் ஷேக் வேணும் அப்படின்னு என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன். இந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டான் போல் எனக்கு ஆரஞ்சு மில்க் ஷேக் தாங்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா செல்லத்தோட ஆரஞ்சு மில்க் ஷேக்கு சும்மா சூப்பராக இருக்கும். இந்த காஸ்டியூமில் பார்த்தீங்கன்னா செல்லத்தோட காயும் சும்மா சைஸு பெருசாகிக்கிட்டே போகுது. ஒரு காலத்தில் குட்டியாக இருந்தது இப்போ எவ்வளோ பெருசாக இருக்குது, நீங்களே பாருங்கள்.
அட நம்ம சம்முக்குட்டி வாயை பார்த்தீங்களா, சும்மா சூப்பராக இருக்குது. அட அதுக்கு கீழே காயும் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. அட காய் வாய் எனக்கு ரெண்டுமே சூப்பர் தான். பாருங்கள் மேலே அந்த கோவப்பழ உதடையும் கீழே அப்படியே மேங்கோவையும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சம்மு சும்மா சைடு போஸில் மிரட்டலாக நின்று தன்னோட ரெண்டு ஏவுகணையும் காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. அடுத்து நான் ஐஸ்வர்யானா அப்படியே சும்மா வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னோட பளபளக்கிற அக்கில் காட்டி உசுப்பேற்றிக்கிட்டு இருக்கு நம்ம ஐஸு குட்டி. அதுவும் இந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் சும்மா பார்க்குறக்கே ஆப்பிளும் சும்மா சூப்பராக தெரியுது, அக்கிலும் சும்மா அமோகமாக தெரியுது. என்ன நான் சொல்கிறேன், நான் காயெல்லாம் பல தடவை காட்டி ரசிகர்களை கிளுகிழுப்பு ஏற்படுத்திட்டேன். இப்போ வாயை மட்டும் பாருங்கள், அதுவும் உதடு மட்டும் 1.5 கிலோ இருக்குது. இந்த உதடை சும்மா ஜூஸ் போட்டு குடித்தா ஒரு நாள் முழுக்க சும்மா தாகம் தீர்த்துக்கலாம் நம்ம ரசிகர்கள். அதுக்கடுத்து பார்த்துருக்கிறது நம்ம பிரியங்கா. பிரியங்கா உதடை காட்டியே உசுப்பேற்றிக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ குட்டியாக ட்ரெஸ்ஸை போட்டு கும்முன்னு ரசிகர்களை கிறங்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் அப்படி திரும்பி உட்காந்துருக்க செல்லக்குட்டி சும்மா இப்படி திரும்பி இருந்தால் அந்த குட்டி காயும் கும்முன்னு இருக்க வாயும் நம்ம ரசிகர்களுக்கு இன்னும் திருப்திப்படுத்தியிருக்கோம். எது எப்படியோ இன்னும் கொஞ்சம் நல்லா தொப்புள் அக்கிள் எல்லாத்தையும் காட்டி ரசிகர்களை கிறங்கடிக்க போது இந்த செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம சாக்லேட் பியூட்டி ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, கொஞ்ச நாளாக சும்மா கும்முன்னு ரசிகர்களுக்கு ஃபோட்டோ ஷூட்டை வெளியிட்டு கிறங்கடிச்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் காயை தாங்க பயங்கரமாக காட்டிக்கிட்டு இருக்கு. அடடா காயை காட்டிக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் நாளில் தொப்புள் அக்குன்னு சும்மா மிரட்டி விட போகுதுன்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதுவும் பறந்து விரிஞ்ச அந்த மார்பு சும்மா ரசிகர்களை கிறங்கடிச்சிக்கிட்டு இருக்கு.
வீடியோட ஸ்டார்டிங்லேயே காஜு மம்மியை பார்த்து கண்டிப்பாக உங்கள் தம்பியை கதற கதற பாத்ரூமுக்குள்ளே விட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இந்த காஸ்டியூமில் தான் செல்லக்குட்டி ரீசெண்டாக அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துருந்துச்சு. நீங்களே பாருங்கள், சும்மா கும்முன்னு கையை தூக்கி அக்களையும் ரசிகர்களுக்கு காட்டி அப்பப்போ கிளுகிழுப்பு ஏற்படுத்துச்சு. அடடா, என்ன ஒரு தமன்னாவுக்கு டப்பு கொடுக்குற மாதிரி மில்கி பியூட்டியாக இருக்கே, அதுவும் அந்த லிப்பு தாங்க வேறு லெவலு. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சம்யுக்தா செல்லக்குட்டி. சம்யுக்தா செல்லக்குட்டியை வாத்தி படத்தில் பார்த்து பல பேர் சொல்லி விட்டுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தன்னோட இடுப்பையும் முதுகையும் பளபளன்னு காட்டி என்னோட மேங்கோவையும் சைடு போஸ்டில் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டி உசுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் செல்லத்தோட லிப்பு தாங்க வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. ரீசெண்ட் டேஸில் ரொம்ப மூடு மூஞ்சியாக வந்துட்டு இருக்குது நம்ம கீர்த்தி சுரேஷ் தான். கீர்த்தி சுரேஷோட வாயை பாருங்கள், வாயை பார்த்தாலே நம்ம ரசிகர்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ் வந்துடும் போல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காயையும் நல்லா காட்ட ஆரம்பிச்சிருச்சு செல்லக்குட்டி. அதை விட பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா செல்லம் தன்னோட பறந்து விரிஞ்ச அக்களை காட்டிக்கிட்டு இருக்கு. என்னோட டிக்கியை பாருங்கள் எவ்வளோ பெருசாகிடுச்சு, நான் தாங்க இதில் பெரிய மகாராணி அப்படின்ற மாதிரி காட்டிகிட்டு இருக்கு. அப்போ நாங்கள் என்னாப்பில் யார் அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி சும்மா வெறித்தனமாக போஸ்ட் கொடுத்துருக்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம கீர்த்தி செட்டி தான். இடுப்பு மடிப்பை பாருங்கள் சும்மா என்னமா இருக்குன்னு. செல்லம் மேங்கோவை தூக்கி காட்டிக்கிட்டு இப்படி நடந்து வரும்போது ஒய்யாரமாக இருக்குது. அடுத்து இப்போல்லாம் எப்போவுமே நான் தான் காம மகாராணி அப்படின்னு சொல்லி சும்மா கும்முன்னு வந்து நிற்கிது நம்ம செல்லக்குட்டி. ஒன் சைடு மாறப்போ ஓரமாக ஒதுக்கி விட்டு என்னோடய ஆப்பிளை பாரு அப்படின்னு சொல்லி சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்கு செல்லக்குட்டி. சிலம்பாட்டத்தில் என்னைய மிஞ்ச யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம மாளவிகா செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் சும்மா தூக்கி காட்டிருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் சேரீயில் சூப்பராக காட்டியிருக்கு. அடுத்து மிருணாள் செல்லக்குட்டி. இன்றைக்கி டேஸில் சும்மா பாலிவுட்டை கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கிறது நம்ம mrunal thakur தான். நீங்களே பாருங்கள். அடுத்து பூஜா செல்லம். பூஜா செல்லம் தன்னோட உளுந்தோட தொப்புல காட்டிக்கிட்டு ஒய்யாரமாக நடக்கும்போது இடுப்பில் விழுகிற மடிப்பு நம்ம ரசிகர்களை கிறங்கடிக்குது. அதுக்கடுத்து ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் செல்லக்குட்டி சும்மா கும்முன்னு உட்காந்துருந்துச்சு. சைடு வியூவில் ஒன்றும் தெரியலையே அப்படின்னும் போது சும்மா ஃப்ரண்ட் வியூவில் பாருங்கள் என்னோட மேங்கோ அப்படின்னு சொல்லி, அதுவும் அந்த சாக்லேட் மேங்கோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்கு செல்லக்குட்டி. அடடா, மேங்கோ கனிஞ்சில் இருக்குது, ஜூஸ் போட ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஹாயாவை குத்த வச்சு உட்காந்துருப்பீங்க. இதை பார்த்த பின்னாடி நீங்கள் நேரம் தாலாட்டு பாட ஆரம்பிச்சிருப்பீங்க. அடுத்து நீங்கள் ஃபைனலாக பார்த்துருக்கிறது நம்ம மிருணா செல்லக்குட்டி. அதாங்க ஜெயிலரில் வந்த மருமகளாக நடித்து கலக்குன நம்ம மிருணாவை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிருணாவோட தொப்புள் தரிசனம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா கொசுல மாதிரி ஒரு சேலையை கட்டி கும்முன்னு ரசிகர்களுக்கு போஸ்ட் கொடுத்து ஒய்யாரமாக நிற்கிது இந்த செல்லக்குட்டி.